என்ன அண்ணே வெளியே உட்காந்துருக்கு? அண்ணே, காலேஜ் போயிட்டு எப்போ வந்த?
ஆ, இப்பதான் பாப்பா வந்தேன்.
ஏண்ணே, அதை சிரிச்சுக்கிட்டு சொன்னாதான் என்ன? ஏன் அப்படி முறைச்சுக்கிட்டு சொல்ற?
அட, அது ஒன்றும் இல்லை பாப்பா. எனக்கு காலேஜில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கேன். ஒரு நேரம் சந்தோஷமா பேசுறேன், ஒரு நேரம் நான் கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான். என்னால் அவனை புரிஞ்சுக்கவே முடியல.
அவர் உங்ககிட்ட சந்தோஷமா பேசும்போது ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நீ கூப்பிட்டா அவர் என்னன்னு கூட கேட்க மாட்டார்ல, அப்போ கூட ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசுவோம்னா இன்டர்வல் டயத்துல பேசுவோம், இல்லைன்னா சாப்பாடு நேரத்துல பேசுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ பேசாம இருப்போம்னா, நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்ல இருப்போம். அப்படியே என் பக்கத்துல தான் உட்காந்துருப்பேன். சாரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாரு, பெஞ்சில் என் பக்கத்துல தான் உட்காந்துருப்பேன். அப்போ கூப்பிட்டோம்னா திரும்பவும் மாட்டேன், கண்டுக்கவும் மாட்டேன்.
அண்ணே, சாரு பாடம் எடுக்கிறப்ப நீ கூப்பிட்டும் உன் ஃப்ரெண்டு என்னன்னு கேட்காம இருந்தாரு பத்தியா? என்ன காரணம்? உன் ஃப்ரெண்டு பாடத்தை கவனிச்சு படிக்கிறாருன்னு அர்த்தம். இதே மாதிரி நீயும் நல்லா கவனிச்சு படி, வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
பாப்பா, அப்படி சொல்லாத பாப்பா. அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா விஷயத்துலயும் அவனுக்கு நான் உண்மையா தான் இருக்கேன்.
அண்ணே, உன் ஃப்ரெண்டுக்கு நீ உண்மையாதான் இருக்க. அந்த விஷயத்துல நீ ஜெயிச்சிட்ட. நீ அதே உண்மைய உன் ஃப்ரெண்டுகிட்ட எதிர்பாரே, அப்பக்குள்ள நீ தோத்து போயிடுவ. அது இல்லைனே வாழ்க்கை. அதே உண்மைய அவங்கள்ட்ட எதிர்பார்க்கிறப்ப நாம ஜெயிச்சா மட்டும்தானே வாழ்க்கை.